வணக்கம் மக்களே. அந்த வீடியோ பார்த்தீங்களா? அவர் எங்கள் அப்பா தாங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருக்கிறாரு. நல்லா இருந்தாருன்னு ஏதோ ஒரு வேலை செஞ்சு கொடுப்பாரு. நுரையீரல் கம்ப்ளைண்ட்டுங்க. ஹாஸ்பிட்டலெல்லாம் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணியெல்லாம் பார்த்துட்டேன். ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. இது மாத்திரை நிறைய எடுத்துக்கிட்டார். நான் உடம்பு நல்லா இருக்கும்போது மாத்திரை நிறைய எடுத்துக்கிட்டார். அவர் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதமாக நரம்பு ஊசின்னு சொல்லி அது போட்டால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லி காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று ஒரு ஊசி இன்ஜெக்ஷன் வேறு பண்ணிகிட்டு இருந்தார். நான் அதெல்லாம் பண்ண வேண்டாம், உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் கேட்கல. இப்போ இன்றைக்கோ நாளைக்கோன்ட்டு இருக்கிறாரு. நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னா, அவருக்காக ஒரே ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க, அவர் நல்லாகணும்னு சொல்லி. நானும் எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டுருக்கேன். இந்த தெய்வம் கண் திறந்து பார்க்காது போல இருக்கு. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் எங்கள் அப்பாவுக்காக அவர் நல்லாகணும்னு ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க போதும். எனக்கு அது போதும், வேற ஒன்றும் வேண்டாம். நீங்கள் பண்ணுற பிரார்த்தனையில் அவர் நல்லா நாளாக ஆயிடுவார். என்ன சொல்கிறதுனே தெரியல மக்களே. வணக்கம்.